வாழ்க்கையை திருப்பக்கூடிய அமைப்புகள் இருக்கு எது மாதிரி கிரகங்கள் எப்படி கொடுக்குது கடகராசிக்கு எது மாதிரி விஷயங்கள் போய் கொண்டு இருக்கிறது அடுத்து வரக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்க என்ன பண்ணணும் யாரை மீட் பண்ணணும் எது மாதிரி ஒரு ஒப்பந்தங்கள் பண்ணணும் எது மாதிரி சில காரியங்கள் செய்து கொள்ள வேண்டும் அது மாணவர்களாக இருந்தாலும் சரி தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி எதிரே வரவரோட கொஞ்சம் கோவதா அவங்களோட பேசும்பொழுது ரியாக்ஷன் ஆகி கொஞ்சம் மீண்டும் ஒரு ஆர்கியூமெண்ட்டாக மாறுறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும் அதனால் கடகராசிக்கு வந்து அஸ்தமசலாம் முடிந்து ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நோக்கி வரும் பொழுது கொஞ்சம் மீண்டு வந்து பழைய பிரச்சனை எல்லாம் இல்லாமல் நல்லாவே இயல்பான வாழ்க்கைக்குள் வந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டுமானத்தின் வலிமை கட்டிடங்களின் பாதுகாப்பு ஸ்ரீ துர்கா டிஎம் டி கம்பிகள் டிவிஆர் கார்டன் சிக்னேச்சர் லிவிங் டி நகர் போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு நியர் டி மாட் ஆன் நியூ பைபாஸ் ரோட் திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்டது பிளாட் இருபது லட்சம் முதல் கான்டாக்ட் டபுள் வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிகிறேன் கடகராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி ஒரு மாதமாக எந்த ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக பொது பலனாக இருக்க போதுங்கிறது நம்ம ஆண்டு கிரகம் மாதகரத்தை வைத்து நம்ம அறிவியல் சார்ந்த சயின்டிபிக் வேதி முறையில எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நாம வாழ்க்கையில நம்மளுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது எது மாற திருப்பங்கள் வாழ்க்கையில வரக்கூடியது அடுத்த வரக்கூடிய பிப்ரவரி மாதம் எது ஒரு தாக்கத்தை நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் எது திசையில் வாழ்க்கையை திருப்பக்கூடிய அமைப்புகள் இருக்கு எது கிரகங்கள் எப்படி கொடுக்குது கடகராசிக்கு எது விஷயங்கள் போய் கொண்டு இருக்கிறது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத பொது பலனாக நாம சயின்டிபிக் வேதிக்க முறையில மிகைப்படுத்தாமல் பார்க்க போறோம் பாருங்க கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார் அதே சமயத்தில் ஒன்பது சனி இருக்கிறார் அதே சமயத்தில் எட்டாம் இடத்தில் ராகும் இரண்டாம் கேதும் எந்தவித மாற்றங்களும் மாதம் முழுவதும் இல்லை அதே சமயத்தில் ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் பாருங்க ஏழாம் இடத்திலேயே இருந்து ராசியை பார்த்து ஒரு மாதத்தின் தேர்ட் வீக் மூன்றாவது வாரம் நாலாவது வாரத்தில் அவர் எட்டாம் இடத்துக்கு போகிறார் போய் குருவின் பார்வை பெறுகிறார் அதே சமயத்தில் சுக்கரன் மாதத்தின் இரண்டாவது வாரத்திலேயே எட்டாம் இடத்துக்கு போறார் அதே சமயத்தில் புதன் எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதே சமயத்தில் சூரியனும் மாதத்தின் ராசியிலிருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் இது ஒரு தாக்கத்தை கொடுக்குதுன்னா வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்க என்ன பண்ணணும் யார மீட் பண்ணணும் எந்த ஒரு ஒப்பந்தங்கள் பண்ணணும் எது வந்து சில காரியங்கள் செய்து கொள்ள வேண்டும் அது மாணவர்களாக இருந்தாலும் சரி தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினர் வேலையில போயிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் முதலீட்டாளர்களா இருந்தாலும் சரி இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்துக்கு கொஞ்சம் வேகமாக எல்லாமே கொஞ்சம் நடக்கக்கூடிய அமைப்புகள் ஆகுற மாதிரியும் நினைக்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோ அமைப்புகளும் வரவேண்டிய சைடு இன்கம் செகண்டரி சோர்ஸ் ஆஃப் இன்கம் அது மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் பாசிட்டிவா இருக்க சில காரியங்களை செய்து முடிப்பதற்கு முதல் ரெண்டு வாரம் பிரமாத ஆதாரமாக இருக்கிறது கோபதாபங்கள் கொஞ்சம் அப்பப்ப வரும் டென்ஷன் ஆனாலும் பொறுமையா இருந்தோம்னா நிறைய காரியங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆஃப் பிப்ரவரியில சாதிச்சுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஏன்னா ராஜோகாதிபதி வந்து சுகர்னோட சேர்ந்து நல்லா பல இருக்கிறார் உங்களுக்கு சில காரியங்கள் நல்லா நடக்கும் சில விஷயங்கள் மேஜிக் போல நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு யாரை நம்ம மீட் பண்ணனும் எது விஷயத்தை நீங்கள் காத்து இருந்தீங்களோ எந்த ஒரு சேஞ்சுக்காக எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக நீங்க காத்து கொண்டு அதெல்லாம் ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ்ல பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் கொஞ்சம் உடல் உபாதைகள் மனம் கொஞ்சம் சஞ்சலப்படுவது அதெல்லாம் கொஞ்சம் மாதத்தின் பிற்பகுதியில் வரக்கூடிய அமைப்பு இருப்பதனால கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் போகக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா ராசியை வந்து உச்ச செவ்வாய் பார்க்கிறார் கோபதாபங்கள் வரும் சில பேச்சுகள் திடீர்னு நம்ம பேசுறது நம்மளுடைய வண்டி வாகனத்துல போகும்பொழுது சில பிரச்சனைகள் ஆகுறது எதிரே வரவரோட கொஞ்சம் கோபதாபங்களோட பேசும்பொழுது ரியாக்ஷன் தவறாகி கொஞ்சம் மீண்டும் ஒரு ஆர்குமெண்டா மாறுறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும் அதனால பொறுமையாக இருப்பது நல்லது வீரத்தை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டீரானால் கடகராசிக்கு ஓரளவுக்கு நல்ல மாதமாக பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக இருக்கிறது மாணவர்களும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு டிஸ்ட்ராக்ட் ஒரு ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் ஆனாலும் தேர்ட் ஃபோர்த் வீக்ல இருந்து அவங்களுக்கு வேணுங்கிற ஒரு கிளாரிட்டியும் அவங்களுக்கு வேணுங்கிற படிப்பு கூடிய கான்சன்ட்ரேஷன் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மாதத்தின் செகண்ட் வீக்ஸ்ல வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்குதுங்க எல்லாத்துலேயுமே ஒரு இடம் வாங்குறது ஒரு ஒப்பந்தம் பண்றது அதே சமயத்தில் ஒரு வீடு கட்டுறது வாடகைக்கு விடுறது அது மாதிரி விஷயங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கு ஸோ என்ன கடகராசிக்கு வந்து அஸ்தம சனி எல்லாம் முடிந்து ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நோக்கி வரும் பொழுது கொஞ்சம் மீண்டு வந்து பழைய பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நல்லாவே இயல்பான வாழ்க்கைக்குள் வந்து கொண்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இந்த மாதம் கொஞ்சம் சில விஷயங்கள் சாதிச்சுக்கலாம் ஒரே விஷயம் கேர்ஃபுல்லா இருக்கிறது வந்து கோபதாபங்கள் இல்லாமல் பொறுமையாக வீரத்தை காட்டிலும் விவேகமாக செயல்பட்டு அது வந்து நீங்க மாணவர்களாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினர்களாக இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் வரக்கூடிய சம்பவங்களை எதிர்கொண்டு நம்ம வாழ்க்கையில் ஜெயம் பெற முடியும் பிப்ரவரி மாதம் அந்த மாதிரி ஒரு அமைப்பை காட்டுகிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரில் போய்த்து திருக்கணிந்த பஞ்சாங்கத்துல கம்ப்யூட்டரை ஜாதத்தில் போட்டு என்ன

நம் உடல் உபாதைகள் நீங்குவது கடன் அடைப்பது வேலை மாற்றம் தொழில் மேன்மை வெளிநாடு உயர் படிப்பு எல்லா விஷயங்களும் எந்தெந்த நேரத்தில் நமக்கு கரெக்டா செய்யக்கூடிய அமைப்புகள் வருகிறது எந்த நேரத்தில் காத்திருந்து எந்த நேரத்தில் செய்தால் நமக்கு வாழ்க்கையில் சில வெற்றிகள் எளிதில் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நம்மளுடைய கர்மா என்ன நம்மளுடைய பிராப்தம் என்ன அப்படிங்கிற போகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம ஜாதகத்தில் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த உரை வைத்து வரக்கூடிய அந்த ஜாதகத்தையும் இப்ப நம்ம பேசின கடகராசிக்கு வரக்கூடிய அந்த கோச்சார அமைப்பும் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது ஒண்ணுமே துல்லியமான பலன்கள் சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து எந்த மாதிரி விஷயங்கள் எது நடக்கக்கூடிய தருணங்கள் இருக்கிறது அடுத்த வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்கு அடுத்த வரக்கூடிய ஒன் இயர் டூ இயர் மீடியம் டேர்ம் எப்படி இருக்கு லாங் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்கு எது துறை நமக்கு பிராப்தமாக இருக்கிறது எது துறை அவர் நல்லதா இல்ல எந்த மாதிரி ஹையர் ஸ்டடிஸ் நம்ம பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு நம்மளுடைய பிராப்தம் தொழிலா வேலையா வெளிநாடா கார்பரேட் லைஃபா பிரைவேட்டா அல்லது அரசு அரசு சார்ந்த விஷயமா எது மாற கர்மாவில நாம பிறந்திருக்கோம் அப்படிங்கிற அமைப்பை சயின்டிபிக்காக தெரிந்து கொண்டு இதை நம்ம மிகைப்படுத்தி பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு போய் குழப்பிக்காமல் உள்ளது உள்ளவாறு நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய முயற்சிகள் அந்தந்த தருணத்தில் நம்ம செய்தே ஆனால் எந்த நேரத்துல எது செய்தால் நமக்கு ஈஸியா வரும் சில நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டஃப் ஆன டைம் போயிட்டு இருக்கும் அந்த டைம்ல ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போவாங்க அங்க போனீங்கன்னா அதை இருக்கிற பழைய வேலையே நல்லா இருக்குமா இருக்கு இங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது ஏகப்பட்ட இந்த விஷயம் நம்ம ஓசிக்காம இல்லாம போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சோ எந்த மாதிரி அவர் அமைப்போகுதுங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கூடிய அமைப்பு தான் இருக்கே வழிய இந்த ஜோதிடமே பாத்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த தெய்வ கலை எது கொடுத்தாங்கன்னா நம்மளுடைய லைஃப் பொட்டன்ஷியலை நாமளே அறிந்து அதுக்கு பிரகாரம் நம்ம வாழ்க்கையில வந்து நம்மளுடைய முயற்சிகளை செய்து பலனை அணிவிக்கணுங்கிற மட்டுமே வழிய மற்றபடி பயந்து கொண்டு எல்லாமே வந்து குழப்பம் அடைந்து பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லை கண்டிப்பாக இது நல்ல ஒரு உத்வேகமான ஒரு கலையாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க